வணக்கம் நண்பர்களே, welcome to JM Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் 12 வீலுங்க. 2017 மாடல் BS4 வண்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். 3998 வேரியண்ட்டு. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 88L 4129ங்க. வண்டியோட FC 2 வருஷம் வந்துடும். வண்டியோட இன்சூரன்ஸு 1 இயர் கரண்ட்டுங்க. வண்டியோடைய பாடி புது பாடிங்க. வண்டியோடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 12 டயருமே ரெடியல் டயர், புது டயருங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம திருச்செங்கோடு ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங்கில் இந்த வண்டி நிற்கிதுங்க. ஸோ வண்டி கஸ்டமர் வண்டி தான் நண்பர்களே. வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, கஸ்டமர்கிட்டே நேரடியாக பேசி வண்டி வியாபாரம் பண்ணலாம். வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. 17 மாடலுக்கு வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹெவி லைசன்ஸ், சொந்த வீடு இருக்குது. ஃபஸ்ட் டைம் வண்டி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 18லேருந்து 19 வரைக்கும் ஃபண்டிங் பண்ணலாங்க. வண்டி ஏற்கனவே வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 20லேருந்து 21 வரைக்கும் கூட ஃபண்டிங் ஆகும். கையில் ஒரு 3 to 4 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக டிஸ்பிளே தெரியுற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். பாடி புது பாடிங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி வண்டி தேடி இருந்தால் உங்களுக்கு இந்த வண்டியை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்தது ஒரு 2018 மாடல் வண்டியை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வண்டியில் அண்டர் பார்ட்ஸை பொறுத்தவரையில் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டா பிள்ளைங்க. கிளச் பிளேட் லோடிங் அசம்பிளி புதுசு போட்டிருக்காருங்க. ஸோ வண்டி அண்டர் பார்ட்ஸ்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியை வந்து நேரில் பாருங்கள். வண்டி ட்ரையல் ஓட்டி போகிற நம்பரில் வண்டி உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கான மட்டும் வண்டி வியாபாரம் பேசுங்க. 17 மாடல் BS4 வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஃபினான்ஸ் ஆப்ஷன் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். டயர் 12மே புது டயர் இருக்கிறனால உங்களுக்கு ஒரு 2 வருஷம் ஈஸியாக கடன் கட்டுற வரைக்கும் வண்டி கை கொடுத்துரும். ஸோ கையில் ஒரு 3 ரூபா 4 ரூபா வச்சுட்டு தெளிவான 12 வாங்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக அந்த வண்டியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். வண்டியை வந்து நேரில் பாருங்கள். வண்டி பிடிச்சிருக்குன்னா மேற்படி நம்ம பேசிக்கலாம் நண்பர்களே. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் 14 வீலுங்க. 2018 மாடல். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 76 AK 1378ங்க. வண்டி 3,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியோட என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தெளிவான கண்டிஷனில் இருக்கும். பக்கா ரன்னிங் வண்டிங்க. கம்ப்ளீட் ஸ்டீல் பாடி. 14 வீலில் கம்ப்ளீட்டாக ஸ்டீல் பாடி வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை ப்ரிஃபர் பண்ணுங்கள். வண்டி கிலோமீட்டருமே மார்க்கெட்டை கம்பேர் பண்ணக்குள்ள குறைவாக தான் ஓடி இருக்கும். 356 தான் ஓடி இருக்கு. வண்டியுடைய எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 5ஆம் மாதம் வருதுங்க. என்பிஎஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு 5ஆம் மாதம். டயர் கண்டிஷனை பார்க்க போனீங்கன்னா 4 செட்டு ஒரிஜினலுங்க, 3 செட்டு ரீட்ரேட் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் ஒரு 50 காசு கண்டிஷன் இருக்குங்க. மொத்தம் எல்லா டயருமே ஆவரேஜ் ஒரு 50 காசு கண்டிஷனில் இருக்கும். வண்டியுடைய பாடி கம்ப்ளீட்டாக ஸ்டீலு, குறுக்கு நெட்டு சேனலு, பிளாட்ஃபார்ம் சைடுமே கம்ப்ளீட்டாக ஸ்டீலுங்க. வண்டியில் தார்பாய் கயிறு டூல்ஸ் எல்லாமே லைனுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்ம தொடர்பு கொண்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் எதிர்பார்க்கக்கூடிய விலை 27 கேட்குற அப்படிங்க ஃபைனலாக.
இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போனால் உங்களுக்கு ஒரு 24 வரைக்கும் லோன் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக டிஸ்பிளே ரொம்ப தொடர்பு கொண்டுக்கலாம். வண்டி ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு 25லேருந்து 26 வரைக்கும் கூட ஃபண்டிங் அரேஞ்ச் பண்ணலாங்க. வண்டியை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குன்னா என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வண்டி தேடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வண்டியை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.